கனிமொழி அன்போடு வாக்காளன் நான் எழுதும் கடிதமே. ஊழல்மணி தூத்துக்குடி ஏமாறுமா நீ போடும் வேஷமே. எண்ணி பார்க்கையில் 2G நிக்குது, அதை எழுத நினைக்கையில் ஆத்திரமுட்டுது. உண்டான சொத்து யாவும் தன்னாலே சேர்ந்து போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மான். என்ன ஜாலம் பண்ணினாலும் கீழ்கோட் தாங்கிக் கொள்ளும், டெல்லி ஹைகோர்ட் தாங்காது செந்தேனே. நாடார் ஏமாந்து கொள்ள இது அந்த காலம் இல்ல, அதையும் தாண்டி சாதிக் பாட்ஷாவானது. நீ மொழியே ஒழியிட்டு முன் சதியே 6 கேஸ் இருக்கு தெரியுமா? பினாமியே சொத்து கணக்கு மீதியே அதுவும் உனக்கு ஆப்புமா? ராஜா லாலி லாலியே திஹார் லாலியே 2G லாலி லாலியே ராஜா லாலியே. ஓஹோ. கனிமொழி அன்போடு வாக்காளன் நான் எழுதும் கடிதமே. ஊழல்மணி தூத்துக்குடி ஏமாறுமா நீ போடும் வேஷமே. உன்னை எண்ணி பார்க்கையில் 2G நிக்குது, அதை எழுத நினைக்கையில் ஆத்திரமுட்டுது. ராஜா லாலி லாலியே திஹார் லாலியே 2G லாலி லாலியே ராஜா லாலியே. ஓஹோ. மக்களே, சாதி ஒழிப்புன்னு பேசிய திமுக இன்னைக்கு கனிமொழி நாடார் சமூகத்து பெண் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம், அவமானம். பெரியார் கூட நின்று போட்டோ எடுத்து பிரசங்கம் பண்ணதெல்லாம் போய் இன்னைக்கு வந்து சாதி பேரை சொல்லி ஓட்டு கேட்கறாங்க. இதெல்லாம் நீங்க தான் பார்த்து செய்யணும் மக்களே. வரேன்.